வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். மெயின் ரோடு டச்சிலே பார்த்தீங்கன்னா நிலமும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரிங்க. நேரடி விற்பனை. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. விலை மார்க்கெட் விலையோட விலை கம்மியாக தாங்க சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல விலை ஏறக்கூடிய இடங்க. அருமையான இடம், மிஸ் பண்ணிட வேணாம். பாருங்கள், இந்த மேம்பாலம் அணமேடுலேருந்து டிஎம்எஸ் செட்டு போகிற மேம்பாலங்க. இந்த மேம்பாலத்துக்கு பக்கத்தில் பாருங்கள், இந்த ரோடு தாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அணமேடுலேருந்து கேட்டு டிஎம்எஸ் செட்டு போகிற மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடை ஒட்டின மாதிரி பாருங்கள், இந்த பழைய பில்டிங் இருக்கிற இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நேரடி விற்பனைங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் மிஷின் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கும் ஒரு தொழில் பண்ணுறதுக்கும் குடோனாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இவங்க பிரிண்டிங் மிஷின் போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அதே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. கிச்சன் ரூமு, ஹாலு, பூஜை ரூம் இருக்குதுங்க. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஹாலு, பாத்ரூம் இருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சதுரடிங்க. மொத்த சதுரடி ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சதுரடி. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. மெயின் ரோடை ஒட்டின மாதிரி இடங்க. ஒரு சதுரடியின் விலை எட்டாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. விலையை பார்த்தீங்கன்னா அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. லீகல் செக் பண்ணிக்கிங்க. ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து இடம் பாருங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.